அவர்கள் சந்தித்தல்.
டேய் மணி, குட் மார்னிங் தான். நான் காட்டுல விறகு வெட்ட போறேன், வரியா?
இருடா, போய் கிளம்பிட்டு வரேன்.
எங்க கொஞ்சம் இங்க வாங்கல.
என்னம்மா ரோசி, சொல்லுமா.
யார் அந்த கருவாயன்?
ஏ, அவனை பார்த்து கருவாயில சொல்லாத, அவன் தான் என் ஃப்ரெண்டு ராஜா.
ஓ, நம்ம நாட்டுக்கு ராஜாவா?
இல்ல, அவன் பேரு ராஜா.
நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியாது, இன்னும் உங்களை விறகு வெட்ட கூப்பிடுறான்.
இரு, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
அவன் அப்பவே கிளம்பி இருப்பான். நான் எங்க அம்மா கூட ஷாப்பிங் போறேன், நீங்க வீட்டுல சமையல் வேலை பாருங்க.
சரி.
சே மணி பாவம் மாட்டிக்கிட்டான். சரி, நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
காட்சி ரெண்டு மரம் வெட்டுதல்.
இன்னைக்கு ஏகப்பட்ட மரம் வெட்ட வேண்டியது இருக்கு, நம்ம போய் மரம் வெட்டுவோம். ஐயோ, என் கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துட்டே, ஏசப்பா காப்பாத்துங்க.
மகனே, இது உன் கோடாலியா?
இது இல்லை ஏஞ்சல், என் கோடாரி இரும்புல செஞ்சிருக்கும்.
மகனே, இது உன் கோடாலியா?
இதுவும் இல்லை ஏஞ்சல்.
மகனே, இது உன் கோடாலியா?
இதான் என் கோடாரி ஏஞ்சல்.
மகனே, உன்னோட நேர்மைக்காக இந்த மூணு கோடாலியும் உனக்கு பரிசா கொடுக்குறேன், இந்தா எடுத்துக்கோ.
மிக்க நன்றி ஏஞ்சல்.
காட்சி மூன்று வீட்டில் சந்தித்தல்.
எங்க எங்க உங்க ஃப்ரெண்ட பாருங்களேன், மூணு மரவெட்டியோட வரான்.
என்னம்மா ரோசி, சொல்லுமா. நான் போய் கேட்டு வரேன். ஏ ராஜா, உனக்கு எப்படி மூணு மரவெட்டி கிடைச்சிச்சு?
நான் மரம் வெட்டும் போது என் கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துட்டா ஒரு ஏஞ்சல் வந்து ஒரு தங்க கோடாரியை காட்டி இதுவும் கோடாரியான்னு கேட்டாங்க. இது இல்லை ஏஞ்சல், என் கோடாரி இரும்புல செஞ்சிருக்கோம்னு சொன்னேன். வெள்ளி கோடாரியை காட்டினாங்க. இதுவும் இல்லை ஏஞ்சல் சொன்னேன். கடைசியா என் இரும்பு கோடாரியை காட்டினப்ப இதான் ஏஞ்சல் சொன்னேன். உன் நேர்மைக்காக நான் இந்த மூணு கோடாரியும் உனக்கு தாரேன்னாங்க. நான் இனிமே இதை வித்து நல்லா பணக்காரன் ஆயிடுவேனா? ஓகே பாய்டா.
என்னடா முழிக்கிற? உன் ஃப்ரெண்டு சொன்னதை கேட்டல்ல, நீனும் மூணு மரவெட்டியில வாங்கினா உன் கூடி மரவெட்டி.
எப்படிமா கிடைக்கும்?
பேரு மட்டும்தான் மணி, மணி சம்பாதிக்க ஒரு துப்பு இல்ல.
காட்சி நான்கு மரவெட்டியை வேணுமெனே தண்ணிக்குள் போடுதல்.
ஐயோ, என் மரவெட்டி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சே. ஐயோ, ஏசப்பா காப்பாத்துங்க. என்ன என் பொண்டாட்டி என்ன ரெண்டு துண்டா வெட்டி போட்டுருவாளே.
மகனே, இது உன் கோடாலியா?
நம்ம தண்ணிக்குள்ள போட்ட குழந்தைய காமிக்காங்க. இது இல்ல ஏஞ்சல்.
மகனே, இது உன் கோடாலியா?
இது இல்ல ஏஞ்சல்.
மகனே, இது உன் கோடாலியா?
இதுதான்.
உன் பொறாமை குணத்துக்காக இந்த மூணு கோடாலியும் உனக்கு கொடுக்க முடியாது, நீ போ.
ஐயோ, உட போச்சே.
பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாடகத்து மூலம் நம்முடைய செயலிலும் சிந்தனையிலும் தாழ்மையிலும் உண்மையிலும் அப்போ நம்ம அப்போதான் ஜீசஸ் நமக்கு பெரிய காரியங்களை தர முடியும்.